வருஷமா
அவ்வளோதான், நம்ம முடிச்சு விட்டாங்க. வாங்க அங்கே போது போது. ஆமா, குதிரை எல்லாம் போய் போகுது.
வராங்க.
காட்டி வழியா காட்டி வழியா காட்டி வழி.
காட்டி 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 தான் பிடிக்கணும்.
இது அப்படியே அப்டேட் ஒன்றும் இல்லை, இது அதே மாதிரி நார்மலாக தான் இருக்குது. முன்னாடி எல்லாம் என்ட்ரன்ஸ் அப்படிதான் இருக்குது.
பார்த்து நீங்க ஓடி நீங்க ஓடி கடத்துல வம்ப கொண்டு வந்துடுறாங்க. இன்னைக்கு தான் வந்துட்டு நான் வண்டி ஓட்டி வாடா நீனா.
எல்லாம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஆனா மழை தான் ரெடியா விட மாட்டேங்குதே, மழை தான் விட மாட்டேங்குது. அவ்வளோதான், நம்ம முடிச்சு விட்டாங்க. வாங்க. ஆ குதிரை வந்துருச்சு, குதிரை வந்துருச்சு. எந்த ஒரு சைஸ் அஞ்சு குதிரை நிற்கிது. நல்லா கண்டென்ட்னா சைஸ் குதிரையெல்லாம் அஞ்சு நிற்கிது. வருவோமா வந்துட்டு காய்ஸ், அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ வருவாங்க. பாய். இதெல்லாம் மாட்டு ஷெட்டு, மாட்டு கொட்டாய். மாடு இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. மழை தான் கருமம். எல்லாம் ஓகே தான். இந்த மழை மட்டும் ஒரு நாலு நாளைக்கு வரலைன்னா பரவாயில்ல. இது எல்லாமே மாட்டு கொட்டாய், மாட்டு சந்தை. ஆ இருக்கு, அங்க இடம் இருக்கு. அந்த பக்கம் வந்து இந்த மா இது இவ்வளோ சைஸ் ஆனா ஆ செம்மறையா அது பேரு, இந்த மாட்டு பேரா? ஆஹா, அவ்வளோதான். இதை தாண்டோம்னா நீ அடுத்து குதிரை செட்டு தான். அதாவது அங்கிருந்து வந்தோம்னா அந்த குதிரை செட்டை தாண்டி தான் மாடு செட்டுக்கு வரணும்.
குதிரை வருது. கண்டிப்பா ஒரு விளாக் எடுத்துடலாம். அப்படியே கொண்டு நிக்குது. அண்ணா நொக்கரா இருக்குண்ணா, இதோ உள்ள இருக்குண்ணா. இங்க இந்த கார்னர்ல நிக்குதுண்ணா. எல்லாம் தனித்தனியா பேட்சா இல்ல எல்லாம் ஒருத்தனோட தான் தெரியல. வந்தா கண்டென்ட் ரெடியா இருக்கு மக்களே. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இதான் இங்கேயும் பாருங்க குதிரை நிக்குது நிறைய. வீடியோ எடுத்துடலாம். இன்னைக்கு எடுக்க முடியாது, ஏன்னா இன்னைக்கு எல்லாம் பிஸியா இருப்பாங்க.
நாட்டு கருப்பு இருக்குதா?
ம் அங்க நிக்குது கருப்பு.
கருப்பு குட்டியை போட்டு
நாட்டு குதிரை மட்டுமே எனக்கு தெரிஞ்சு எப்படி ஒரு நூறு இருக்குமாங்கண்ணா.
ஆ
நாட்டு குதிரை மட்டுமே ஒரு நூறு இருக்கு. இதுக்கு ஏதோ கன்னத்துல காய மாட்டேங்குது.
நிறைய
எல்லாம் செலெக்ஷன் ஸ்கூட்டியா இருக்குமோ?
அப்படியே கம்யூனிட்டி பண்ணிருக்காங்க.
இங்கே பாருங்க, எப்படியும் ஒரு நூறு குதிரைக்கு மேலதான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ நிறைய பேர் வந்துடும்.
நாளைக்கு ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக போட்டுடலாம். முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு குதிரையும் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம், மாடையும் பார்க்கலாம்.
ரைட்டு போட்டு வந்து
மரணக்கிணறு ரங்கநாட்டுவோம் பாருங்க. அப்பா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா என்ஜாய்மெண்ட் இருக்கு. ஆனா மழை நின்னால் மட்டும்.
வீடியோ
இங்க பாருங்க மக்களே, மனசே விட்டுருவோம். இப்பவே கூட்டத்தை பாத்தீங்களா இல்லையா? கூட்டம் மீன்ஸ் இப்பவே ஓரளவுக்கு கிரௌடு வர ஆரம்பிச்சிருச்சு சரிங்களா? ஒரு மாதிரி ரஷ்ஷா இருக்கா, நின்று நின்று போற மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, இப்போ வாரம் தண்ணி எப்படி போகுதுன்னு கடவுளே. ஒரு அஞ்சாறு நாளைக்கு மழை இல்லாம இருந்தா சந்தோஷமா இருக்கலாம். இது வந்து நம்ம குதிரைக்கு உள்ள போறது என்ட்ரன்ஸ். அதாவது நான் இப்போ எடுக்கிற வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு ஒன்பதாம் தேதி அப்லோட் ஆகிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்படி மேக்ஸிமம் பத்தாம் தேதி இந்த மாதிரி இதெல்லாம் நான் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஆனால் இப்போ இருக்கிற அப்டேட் வந்து ஒன்பதாம் தேதியில் இருக்கிற அப்டேட் இது. மேக்ஸிமம் இன்னைக்கு நைட்டே வந்து அப்லோட் பண்ண பார்க்குறேன்.
என்ன பண்ண முடியும்?
ஒன்றுமே பண்ண முடியாது.
வாய்ப்பு கம்மி தாங்க. பாருங்க பாருங்க. ஐயோ அண்ணா, இது என்ன பாத்தீங்களா? ஒட்டுக்கா இருந்து தடுத்துட்டாங்க. ஆனா இது என்னது கடையா? ஷெட்டெல்லாம் அப்டேட் நிறைய இருக்குங்க. ஆனா உள்ள அண்ணா இது என்னது? அங்க பாருங்க. ஓ அந்த முதல் அன்னைக்கே நமக்கு மீறின இது
நம்ம இப்படி குதிரை கட்டி உள்ள விட்டுருக்கோம். ஆ, அது குதிரை கையும் காலையும் கட்டி விட்டுருக்காங்க.
இந்த லைன்ல தான் இருக்கு. நான் கரும்பு காடு இது இது கரும்பு காடு எந்த பக்கம் இருக்குது?
எந்த பக்கம்
ஜி செக்ஷன். நான் அங்க ஒரு கருப்பு. ஆனா உங்க குதிரை மாதிரி இருக்குது. அங்க ஒண்ணு நிக்கிறது
இருக்குது.
பார்க்கலாம் வாங்க. உங்களது இல்லை, உங்களது இல்லை. குதிரையெல்லாம் மேக்சிமம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் வண்டி எல்லாம் கொண்டு வராங்க பாருங்க. இதுல எங்க பார்த்த மாதிரி இருக்குது.
அந்த சட்டு சாஞ்சு வச்சுட்டு அந்த சட்டு சாஞ்சு வச்சுட்டு
ஆ சாஞ்சிருச்சு. ஆமாங்க, ஒரு பக்கம் இழுத்துருச்சு பாருங்க. குதிரை பாருங்க சைடில். ரொம்ப கஷ்டமா இருக்குது ரொம்ப. நான் நாட்டு குதிரை பாருங்க, சரியான சைஸ்ண்ணா.
எங்க எங்க
ஈச்சர்ல பாருங்க, ஐம்பது இருக்குமா?
இந்த செட்டு சாஞ்சு வச்சுங்களா?
ஓகே.
ஆமா, அங்க சாந்து போச்சு.
ஆமா ஆமா, அங்க பாரு.
செட்டு என்ன ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லையே, எப்படி பண்றாங்க?
இங்க பாரு, இங்க பாரு.
ம் குட்டியோட இருக்க மாட்டேங்குது. ஓகே, வர வரேன்.
அங்க பாரு.
அடாடாடாடாடா பாருங்க.
என்ன என்ன
ஒரு நாலு நாளைக்கு பெய்யாம இருந்தா கூட பரவாயில்லையே. சரி,
அப்ளது
நாளைக்கு ஒரு கண்டென்ட் எடுத்துடலாம் விடுங்க.
எங்க ஆடா? ஆ, அதான் பெரிய செட்டு, மரக்கோட்டை செட்டு உளுச அவுட்டு.
ஆ ஆமா, இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி.
நான் மழை பட்டையா பேஞ்சு ஏழு நான் மொத்தம் அஞ்சு இடத்துல சாஞ்சு கிடக்குதுண்ணா. ரெக்கார்ட் செட்டை.